உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ஒரு கிறுக்குத்தனமாக தான் ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்க. ஆமாம், அதில் கொஞ்சம் குடும்ப சொத்து விரயமும் ஆகும், மனைவியினுடைய சொத்தும் விரயமாகும். குடும்பத்தில் ஏச்சு பேச்சுக்களை வாங்கிக்கிட்டு ஏதோ குடும்ப சொத்தை தான் விற்பனை செய்ய போகிறீங்க. அதன் மூலமாக தான் இந்த மாதம் வண்டியை ஓட்ட போகிறீங்க. இவ்வளோதான் மேட்ரு, அவ்வளோதான். திருமண வாய்ப்புகள் எல்லாமே வரும். ஆனால் கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம்ன்ற மாதிரி உங்களுக்கு பெண் வீட்டாரை பிடித்தால் பெண் வீட்டாருக்கு உங்களை பிடிக்காது. கருக்கலைப்பு பெண்களுக்கு அபார்ஷன், ஆண்களுக்கு மனம், புத்தி, தொழில் எல்லாமே வந்து சி நஷ்டத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. நஷ்டம் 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 நஷ்டம். நோயில் விழுந்தவர் தேறி விடுவார். நீங்களே நோயில் விழுந்தாலும் தேறி விடுவீர்கள். இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல சொக்கா துணிமணி போடணும். அப்போ தான் நாலு பேர் நம்மளை கௌரதியாக பார்ப்பாங்க. அதை வச்சு தான் நமக்கு தொழிலில் முன்னேற்றம் வரும்ன்ற அளவுக்கு துணிமணிகளே எடுத்து போடுவீங்க. ஷேர் பிஸ்னஸில் இந்த டைமில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும். இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைன்னு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்திரபாகியத்துக்காக நீண்ட நாட்கள் ஏங்கினவங்களுக்கு புத்திரபாகியம் ஏற்படும். திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல திருமண வார்த்தைகள், பேச்சுவார்த்தைகள் அடிபடும். அடிப்படை ஜாதகத்திலே திருமணம் நடக்கணுன்ற விதி இருந்தால் நிச்சயம் நடந்துவிடும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஏழு நாற்பத்தொன்னு பி எம் முதல் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஏழு நாற்பது ஏ எம் வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு நான் என்னத்தை பலன் சொல்கிறது? கழிவு ஏழரையில் இருக்கீங்க, ராகு மூணில் இருந்தாலும் பலன் இல்லை. வாக்கு சனி கோப்ப கலைக்கும். உங்கள் வாயாலேயே நல்ல வாய்ப்பெல்லாம் இழந்துருவீங்க. ஏதோ குரு தலையை பார்க்கறதுனால இப்போதைக்கு அஞ்சிலிருந்து ஓரளவுக்கு உயிர் தப்பிச்சிருக்கிறீங்க.
அவ்வளோதான் விஷயம். இந்த மாதம் பிறக்கும் பொழுதே சுவாமியோய் சுவாமி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சுவாமி எப்படி இந்த மாதம் ஓட்ட போகிறீங்க நீங்கன்னா, ஒரு கிறுக்குத்தனமாக தான் ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்க. ஆமாம், அதில் கொஞ்சம் குடும்ப சொத்து விரயமும் ஆகும், மனைவியினுடைய சொத்தும் விரயமாகும். குடும்பத்தில் ஏச்சு பேச்சுக்களை வாங்கிக்கிட்டு ஏதோ குடும்ப சொத்தை தான் விற்பனை செய்ய போகிறீங்க. அதன் மூலமாக தான் இந்த மாதம் வண்டியை ஓட்ட போகிறீங்க. இவ்வளோதான் மேட்ரு, அவ்வளோதான். ஆயுள் தீர்க்கம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தைரியம் இருக்குது. அதனால் இதில் வச்சு தான் இந்த மாதம் வண்டி ஓட்டலான்னு திட்டம் போட்டிருக்கிறீர்கள். அவ்வளோதான். ஏதோ ஒரு ஆவி நெஞ்சில் வச்சு உட்காந்துக்கிட்டு தூங்கும்போது நெஞ்சை பிடிச்சி அழுத்துற மாதிரியே இருக்கும். அப்பப்போ நெஞ்சு வலி வரா மாதிரி ஒரு பயம் இருக்கும். டாக்டர்கிட்ட போனால் ஒன்றும் இல்லைன்னு வரும், ஆனால் அந்த பயம் இருக்கும். பிள்ளைகள் திருமணமாகி குழந்தைகள் இருந்தாக்கா அவங்க பிள்ளைகளால் இந்த டைமில் கொஞ்சம் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது பாலியல் வன்புணர்வுகள் வரும். இப்போ தான் வந்து ஒரு நாளைக்கு பத்து பெண் பிள்ளைகளுக்கு வந்து பாலியல் வன்புணர்வு வருது. அதனால் எச்சரிக்கையாக பார்த்துக்கங்க பெண் பிள்ளைகளை. அவங்களுக்கு பாலியல் வன்புணர்வுகள் வரலாம். சில பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்படும். திருமண வாய்ப்புகள் எல்லாமே வரும். ஆனால் கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம் என்ற மாதிரி உங்களுக்கு பெண் வீட்டாரை பிடித்தால் பெண் வீட்டாருக்கு உங்களை பிடிக்காது, பெண் வீட்டாருக்கு உங்களை பிடித்தால் உங்களுக்கு பெண்ணை பிடிக்காது, இல்லை பெண் வீட்டாரை பிடிக்காது. ஏதோ ஒன்று வந்து அகப்படாமல் போய்கொண்டே இருக்கும். ஆமாம், அதுதான் பலன். ஆக இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வீட்டினுடைய ஏதோ ஒரு சொத்து, ஆமாம், எட்டுன்ற தொகை, எட்டாயிரமா எண்பதாயிரமா தெரியாது, இல்லை பதினேழாயிரமா, இல்லை எண்பதாயிரமா, இல்லை எட்டு லட்சமா, இல்லை ஒரு லட்சத்தி எழுபதாயிரமா, அப்படிப்பட்ட ஒரு சொத்தை வந்து விற்பனை செய்தோ இல்லைன்னா அடமானம் வைத்தோ, ஆமாம், அது நகையாக கூட இருக்கலாம், அதன் மூலமாக தான் வண்டியை ஓட்ட போகிறீங்க இந்த மாதம் மாதம். இப்படி சொல்லணுங்க ஜோசியம் சொன்னால் என்ன விளையாட்டா? பிறகு தைரியம் இருக்குது, பராக்கிரமம் இருக்குது. எவனா வந்தான்னா ஓங்கி உதைக்கிறதுக்கும் தைரியம் இருக்குது. அவ்வளோதான். தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முழம் என்ன, அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டீங்க. ஒரு ஆவி சேட்டை வீட்டில் இருக்குது. ரைட்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அது அப்பப்போ உங்களை தவறான வழியில் திருப்புது. ரைட். பிறகு முத்தான ஐந்து பலன்கள் கேளுங்கோ கேளுங்கோ, சுட சுட சொல்கிறேன். வருகின்ற கடந்த இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் கருக்கலைப்பு பெண்களுக்கு அபார்ஷன், ஆண்களுக்கு மனம், புத்தி, தொழில் எல்லாமே வந்து சி நஷ்டத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. நஷ்டம் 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 நஷ்டம். பிள்ளைகளோட உடல்நலம் சரியில்லை, அதுக்காக பண செலவு. யாருக்காவது தாத்தா இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலம் சரியில்லைன்னு தாத்தாவுக்காக செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்தது பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொழில் ஓரளவுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய அளவில் வருமான பெருக்கும். என்னைக்கோ உழைச்சதெல்லாம் இந்த பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே தேடி கண்டுபிடிச்சி கொடுப்பான். அடுத்தது இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம். அதே மாதிரி இந்த பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றமும் நல்லாயிருக்கும். உங்கள் மனசு, புத்தி, ஆத்மா, உங்கள் தாத்தாவின் உடல்நலமும் தேறிவிடும். நோயில் விழுந்தவர் தேறிவிடுவார். நீங்களே நோயில் விழுந்தாலும் தேறிவிடுவீர்கள். இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல சொக்கா துணிமணி போடணும். அப்போ தான் நாலு பேர் நம்மளை கௌரதியாக பார்ப்பாங்க. அதை வச்சு தான் நமக்கு தொழிலில் முன்னேற்றம் வரும்ன்ற அளவுக்கு துணிமணிகளே எடுத்து போடுவீங்க. குடும்பத்துக்கும் தேவையான துணிமணி எடுத்து கொடுப்பீங்க. பல பேர் வந்து தொழில் கொடுப்பாங்க, அதன் மூலம் வருமானம் வரும். அதனால் அந்த மாத தேவை பூர்த்தியாகும். இந்த பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன. பிறகு இருபத்தி மூணு அக்டோபர் பிறகு இருபத்தி மூணு செப்டம்பர் ஆமாம் இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பெரிய மனிதர் மூலமாக ஒரு பண வரவு, கிஃப்டடு தொகை மாதிரி வரும். அஞ்சுன்ற தொகை ஐயாயிரமாக இருக்கலாம், ஐநூறுரூவா இருக்கலாம், இருபத்தி மூணாயிரமாக இருக்கலாம், ஐம்பதாயிரமாக கூட இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு அஞ்சு லட்சம் கூட வரலாம். லோன் கூட கிடைக்கும். P L loan, credit card loan, E M I conversion. Share பிஸ்னஸில் இந்த டைமில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும். இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பிஎம் முதல் ஒன்பது முப்பது பிஎம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இது ஒரு அற்புத காலகட்டம்.
சரியா? அடுத்தது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்திரபாகியத்துக்காக நீண்ட நாட்கள் ஏங்கினவங்களுக்கு புத்திரபாகியம் ஏற்படும். திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல திருமண வார்த்தைகள், பேச்சுவார்த்தைகள் அடிபடும். அடிப்படை ஜாதகத்திலே திருமணம் நடக்கணுன்ற விதி இருந்தால் நிச்சயம் நடந்துவிடும். சில பேர் தூர தேசம், வெளி மாநிலம், வெளிநாடுக்காக உத்தியோகத்துக்கு போவாங்க. ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்கும். ஷேர் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். பிறகு பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் திருமண நல்வாய்ப்புகள் வரும். உத்தியோகத்தில் லாப பெருக்கம் வரும். பிள்ளைகளுடைய கல்வி, ஆயுள், ஆரோக்கியம் சித்திக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நேரத்தில் நல்லபடியாக இருக்கும்னு அர்த்தம். உங்கள் புத்தியை நல்லா வேலை செய்யும். பிறகு கடந்த எட்டு ஆண்டுகளாக உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் நான் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் உங்களை போன்ற மகர ராசி அன்பர்களுக்கு ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மகர ராசி அன்பர்களுக்கான மாத ராசி பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு கடந்த காலம் நிகழ்காலத்தை ஒப்பிட்டு கூறினேன். கடந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆமாம் உங்களுடைய வாக்கே உங்களுக்கு விரோதியாக மாறுது. ஆமாம், நீங்கள் நல்ல விதமாக பேசினாலும் அது தவறான விதமாக வந்து பொருள்படுத்தி கொள்ளப்படுகிறது. அதனால் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. குடும்பத்தை விட்டே உங்களை பிரித்து வச்சுருவாங்க. குடும்பத்தார் நீ நீ தேவையில்லைன்னுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து காடாறு மாதம் நாடாறு மாதம் மாதிரி இப்போ நீங்கள் காடாறு மாதத்தில் இருக்கிறீங்க. அதனால் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். அடிப்படை ஜாதகத்தை கொண்டு வந்து காண்பித்து கொண்டு என்ன யோகம் இருக்குது இல்லைன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுங்க என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக
என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.